இப்ப இம்மா இவர் இறந்துட்டாரு இல்லம்மா, இதே பிரச்சனை தானே?
மண்டு ஆமா சார், இதே பிரச்சனை தான்.
சரிம்மா, இப்போ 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 என்ன பண்ணலாம்? இப்போ யார் ஊர்ல இருக்க நம்ம ஆளுங்களாம் எங்க இருக்காங்க, என்ன இருக்காங்க, எங்க எங்க இருக்காங்க, யாரு உட்காந்து பேசணும், நல்லது யார் இப்போ இந்த அந்த இந்த பிள்ளைய படிக்க வைக்கிற, என்ன தம்பி படிக்கிற நீ?
எல்லாம் நம்மளுக்கு தான் ஐயா. அது இருக்கிறாங்க பாரு ஐயா.
என்ன படிச்சிருக்க?
பத்து
அந்த பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கூடிய ச- சக்தி அந்த பிள்ளை தான். அந்த குடும்பத்தை பார்க்கக்கூடிய சக்தி அவன் தான். இந்த குடும்பம் அவன் இழந்துட்ட பிறகு அந்த குடும்பத்தை யார் காப்பாத்துவா? இந்த குடும்பத்தோட வாழ்வாதாரம் யாரு? அதுதான் கிளம்பி போயிடுறோம். அவங்க கூப்பிட்டு தான் நாங்க வந்திருக்கோம். அவங்களோட நல்லது கெட்டது அவங்களுக்காக உட்காந்துருக்கோம். நாங்க யார் யாருக்காக வரல. நாங்க சட்டம் ஒழுங்கை கெடுக்கிறோமோ, ஆர்ப்பாட்டம் பண்ணோமோ, பிரச்சனை பண்ணோமோ வரல. எங்களோட வாழ்வாதாரம், எங்களோட வயிற்று வலி, எங்களோட அதிகாரம். ஏற்கனவே ஒருத்தர் இழந்துட்டு இருக்கோம். தகப்பனை இழந்துட்டு பிள்ளை இழந்துட்டு ரோட்ல நின்றுட்டு இருக்கோம். தயவுசெய்து உங்க அதிகாரிகளுக்கு எங்களோட ஆதங்கத்தை கொண்டு போய் சேருங்க, வர சொல்லுங்க. வி- அந்த ஊர் நாட்டாம பெரியவங்க தயவுசெய்து விஓ கூப்பிட்டு கூப்பிடுங்க. நாங்க எல்லாம் கேட்குறோம், இந்த பிரச்சனையை பேசுவோம். ஏங்க இப்ப இப்ப போலீஸ் இருக்காங்க, உடனடியாக எல்லாரும் சொல்லிட்டு போறாங்க. உளவுத்துறையில தான் இருக்காங்களே. நாம என்ன பண்றோம் எது பண்றோம் தான் நம்ம திருட்டுத்தனமா வரல. நம்ம வரப்போ நாங்க ஃபாலோ பண்றோம், வாட்ச் பண்ணி தானே போலீஸ் எல்லாம் வாட்ச் பண்ணி தான் இருக்காங்க.
ரெண்டாவது உங்க புள்ளைய போட்டாங்களாம்மா.
ஆமா, ஆ ரைட், ஓகே ஓகே. விடோ லேடி கணவர் எழுந்திருக்கு, பிள்ளை எழுந்திருக்கு, ரோட்ல நிற்கிறா அனாதையா.
அண்ணா பின்னாடி வாங்கண்ணா.
ரைட்ல போறோமா, நேரா போலாமாங்க?
நீங்க எட்டு நாளா கண்ணு கலங்குனாடா என் உன்னை ஒன்னே போட்டு வந்துட்டாடா தனி மாதிரி அடிச்சுக்காவ.
ஆட்சியர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து சாதி ரீதியான பிரச்சனை இல்லைன்றாரு.
சொல்லுங்க.
இந்த மாவட்ட ஆட்சியருக்கு தெரியுதா தெரியல தெரியல. சம்பந்தப்பட்ட ஆர்டிஓவோ தாசில்தாரோ விஓவோ முறையா தகவல் தராங்களே. இங்க இருக்கக்கூடிய இந்த வில்லேஜில் இங்க நாங்கள் தினம் தினையும் வன்னியர்ஸும் யாதவர்களும் இங்க இருக்கக்கூடிய அஹ், விடுதலை சிறுத்தை சார்ந்த அம்பேத்கர் இயக்க பே- பேரை வச்சுட்டு இருக்கக்கூடிய பல குண்டர்களால் எங்களோட வாழ்வாதாரம் இழந்து எங்க வீட்டு பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
கிடையாது.
டிஃபன் பாக்ஸை பிடிங்கி சாப்பிட்றது, ஃபோனை பிடிங்கி ஃபோனில் பேசுன்றது, மிரட்டுன்றது, இந்த பிரச்சனை இன்னைக்கு பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட பத்து வருஷமா போராடிட்டு இருக்கோம். புதுசா வர ஒரு ஒரு ஆபீசரும் நாங்கள் உறுதியளிக்கிறாங்க. ஆனா தினம் தினம் எங்களோட வா- வா- வாழ்க்கையை நெருப்பா கோச்சுட்டு இருக்கோம், நெருப்பா போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாங்க வன்னிய சமுதாயமும் யாதவ சமுதாயமும் மாமா மச்ச உறவா இருந்து இன்னைக்கு தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த யாதவர்களும் வன்னியர்களும் ஒருங்கிணைந்து இன்னைக்கு எங்களை உரிமைக்காக, எங்க குலம், எங்க உரிமைக்காக போராட வந்திருக்கோம். எங்க உரிமைக்காக போராட வந்திருக்கோம்.
ஏ தம்பி வாப்பா.
விஷயம் நான் ஒண்ணுமே இல்லை. நாங்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ற அட்வொகேட்ஸ், உங்க ஆஃபீஸர்ஸ்க்கு எங்களை எல்லாம் தெரியும். நாங்க வந்து தகராறு பண்றதுக்கும் பிரச்சனை பண்றதுக்கு வர ஒரே ஆள் நாங்கள் கிடையாது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இல்ல ஒண்ணுமே கிடையாதுங்க. டிஎஸ்பி சார் சொன்ன மாதிரி அந்த இடத்துல உட்கார சொன்ன அந்த இடத்துல வந்து எல்லாரும் பாத்ரூம் போய் இதெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. கிளியரா இல்ல. மரத்தடியில அங்கதான் உட்கார போற தாசில்தாரா ஆர்டிஓ வரேன்னு இருக்காங்க. இன்னைக்கு டிஎஸ்பி சார் நீங்க டிஎஸ்பி பிரசன்டிங்க ஆர்டிஓ வரட்டும், உங்களோட பிரச்சனை என்னன்னு பேசுவோம். சுமூகமான பிரச்சனையை ப்ராப்பரா சார் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து இன்னைக்கு நாளைக்கு இஷ்யூ இல்லை சார். கண்டினியூஸ் இது வந்து டென் இயர்ஸா இந்த இஷ்யூ நடந்துட்டு இருக்கு. கரெக்ட்
போலீஸ் இப்ப எதுக்கு வரான்? பத்து போலீஸ் பத்து நாளா போராடல, இப்ப எதுக்கு போலீஸ் வரான்? நான் முதலமைச்சர் காது கேட்கலையா? முதலமைச்சர் காதா கேட்கல? சொல்லு, ஒரு உயிருக்கு என்ன வேல்யூ இருக்குது?
இருக்கட்டும் சார். நில்லுமா. அந்த அம்மா வந்து காலையில தாசில்தார் அம்மா போயிருக்காங்க, வீடு கட்டி கட்டி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அம்மாவும் இந்த புள்ளையும் அவங்க அண்ணனும் தொடர்ந்து தாசில்தார் ஆபீஸுக்கும் ஈஓ கிட்டயும் எத்தனை வாட்டி போய் பட்டா கேட்டிருக்காங்க. நாற்பதாயிரம் கொடு, இருபதாயிரம் கொடு அப்படின்னு சொல்லி பல வாட்டி சொல்லி புறக்கணிச்சிட்டாங்க. அப்படியே ஒரு ஆளை உட்கார வச்சு இங்க பேசினா நீதி கிடைக்குமா? தயவுசெய்து நாங்க வடிபட்டிருக்கோம், ஏற்கனவே இந்த உயிரை இழந்திருக்கோம், இந்த அம்மா இங்க இருக்கக்கூடாது. என்னோட என்னோட அலிகேஷன் வந்து இந்த அம்மான்னு சொல்ல கிடையாது, is தாசில்தார். இந்த தாசில்தார் இவங்க இவங்க வந்து இவங்க தான் நாங்க பார்த்தோமா, இவங்க தான்ன்றது இல்ல. வன்னியர் சங்கமும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாதவ சங்க தலைவர்களும் இங்க எல்லாரும் ஒண்ணு கூடி இருக்கோம். எதுக்காகன்னா இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய சாதி, வன்னியர் சமுதாயமும் யாதவ சமுதாயமும், ரெண்டு சமுதாயம் பெரிய சமுதாயம். ரெண்டு சமுதாயத்துக்கும் சின்ன சின்ன மன கஷ்டம் இருக்கு. அரசாங்கம் அதை ஆதாயம் தேடுறதுக்காக பிரிவினைப்படுத்தி அரசியல் பண்ணாங்க. இன்று நெல்வாய் என்ற ஒரு கிராமத்தில் இதில் சரியான தீர்வு காணாவிட்டால் தமிழக அரசுக்கு யாதவர் வன்னியர் சமுதாயம் சரியான பாடத்தை அறிவிப்போம். இதுவே எங்கள் ஒற்றுமையினுடைய குரல்.